வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. இப்போது ரீசண்டாக பிரபல சீரியல் நடிகர் ஒருத்தர் இளம் வயதில் மறைந்த செய்தி வெளியாகிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீரியல் நடிகர் pavithranath அவர்கள் தெலுங்குல சக்கரவாகம், மொகலி ரேகு அப்படின்ற சீரியல்களை நடித்து ரொம்பவும் பிரபலமானவர். இதுலேயும் குறிப்பாக இவர் நடித்த மொகலி ரேகுன்ற சீரியல் 1000 எபிசோடில் கடந்த சீரியல். இந்த சீரியலை தயான்ற கதாபாத்திரம் மூலயமா தெலுங்கு ரசிகர்களிடையே ரொம்பவும் கவனம் ஈர்த்த சீரியல் நடிகர் தான் pavithranath அவர்கள். pavithranath அவர்களுக்கு இப்போது 35 வயது ஆன நிலையில் இப்போது அவர் மறைந்த செய்தி தெலுங்கு சீரியல் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பல சீரியல் ரசிகர்களும் சீரியல் பிரபலங்களுமே இப்போது அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. தமிழ் சார்பாக pavithranath அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.